மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பத்தாம் மாத வண்டி ரெண்டு ஓனர் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு இல்லை சை தொண்ணூற்றி மூணாயிரம் ரோடி இருக்கும் ட்ரிவர்ஸ் கேமரா ஏசி சீட் கவர் பாடு ரொம்ப தெளிவாக இருக்கும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இல்லை போட்டு கொடுத்துர்லாம் பாட்டி ரெண்டு எண்பது ஃபைனல் கேட்குறாங்க அனைத்து கிடைக்கும் குமரன்கார் கார் சவனாசி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பத்தாம் மாத வண்டி ரெண்டு ஓனர் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு இல்லை சை தொண்ணூற்றி மூணாயிரம் டோடி இருக்கும் ட்ரிவர்ஸ் கேமரா ஏசி சீட் கவர் பாடு ரொம்ப தெளிவாக இருக்கும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இல்லை போட்டு கொடுத்துட்லாம் பாட்டி ரெண்டு எண்பது ஃபைனல் கேட்குறாங்க அனுத்தி கிடைக்கும் குமரன்கார் சவனாசி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ரெண்டு